Kalabhairava என்பது சிவபெருமானின் உக்கிரமான வடிவமாகும். அவர் சிவன் கோயிலின் வடகிழக்கு திசையில் பொதுவாக காணப்படுகிறார். பைரவர் வழிபாடு வறுமை, பயம், பகைவர் தொல்லை போன்றவற்றை நீக்கி மன தைரியத்தையும் செல்வத்தையும் அளிப்பதாக நம்பப்படுகிறது. அவருக்கு மிளகு கலந்த வடை மற்றும் தயிர் சாதத்தை நைவேத்தியமாக படைத்து வழிபடுவது சிறப்பு. ஒன்று. சிவபெருமானின் வடிவம். kalabhairava சிவபெருமானின் அறுபத்து நான்கு வடிவங்களில் ஒன்றாகவும் உக்கிரமான வடிவங்களில் ஒன்றாகவும் கருதப்படுகிறார். இரண்டு. வழிபாட்டு பலன்கள். பைரவர் வழிபாடு மன தைரியம், பயம் நீங்குதல், தீராத வினைகள் தீர்த்தல், செல்வவளம், பகைவர்களின் தொல்லை நீங்குதல் போன்ற பலன்களை தரும் என நம்பப்படுகிறது. மூன்று. அபிஷேகங்கள் மற்றும் நைவேத்தியங்கள். பைரவருக்கு நல்லெண்ணெய் விளக்கேற்றி வழிபடுவது உகந்தது. மிளகு சேர்த்த உளுந்த வடை மற்றும் தயிர் சாதம் அவருக்கு நிவேதனமாக படைக்கப்படுகிறது. வடைமாலை சாற்றுவதும் ஒருவகை வழிபாடாகும். நான்கு. கோயில்களில் இருப்பிடம். பெரும்பாலான சிவன் கோயில்களில் பைரவர் வடகிழக்கு திசையில் நின்ற கோலத்தில் காட்சியளிக்கிறார். மற்றும் ஐந்து. பிற பெயர்கள். பைரவர் தண்டபாணி, கையில் தண்டத்தை வைத்திருப்பதால், மற்றும் ஸ்வாஷ்வா, நாயை வாகனமாக கொண்டவர் என்றும் அழைக்கப்படுகிறார்.